குவைத் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கடந்த வாரம் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஒரு முயற்சியாக இந்த வீடியோ போட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதுக்கு ஒரு பலன் அளிச்சிருக்கான். என்னென்னா, அந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், குவைத்திலிருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ஏர் கார்கோ மூலிமா அனுப்பின பொருள் வந்து மிஸ் ஆகிடுச்சு, இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக வந்து போடுங்க. ஏர் கார்கோ போகிறதா இருந்தாலும் சரி, சி கார்கோ போகிறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக போடுங்க. அதாவது நம்ம கஷ்டப்பட்ட காசை வந்து விட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அண்ணனும் பேசி ஒரு வீடியோ அனுப்பியிருப்பார். அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை தொடர்ந்து வந்து அந்த கார்கோ நிறுவனம் வந்து அண்ணனை வந்து தொடர்பு கொண்டு கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடத்தினதில் அந்த தொலைஞ்ச பொருட்கான நஷ்ட ஈடு எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை வந்து இன்றைக்கி கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கார்கோ அனுப்புகிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக அனுப்புங்க, வீடியோ எடுத்து அனுப்புங்க, சரிங்களா? அங்கே வந்து உங்கள் கார்கோ வந்து ஓப்பன் பண்ணும் போதும் ஒரு வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம கூட துணையாக இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த அண்ணனும் வந்து பேசி ஒரு வீடியோ அனுப்பியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள், துவா செய்யுங்க.
ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் எனது அன்பு உறவுகளே, நான் உங்கள் எஸ்டிபிஐ ஷாஜஹான். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கார்கோ தொடர்பான ஒரு பதிவினை தயார் செய்து அப்லோடு செய்திருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு வரவேற்புகள் இருந்தது. அதோடு அந்த வீடியோ வைரல் வைரலானதால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திலிருந்து நமக்கு அழைப்பு வந்து நமக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காணப்பட்டது. அது பெரிய அளவிலான நெட்வொர்க்கு எங்கோ தவறு நடந்துவிட்டது என்று அவர்கள் நம்மோடு எக்ஸ்கியூஸ் செய்து நமக்கு ஏற்பட்ட இழப்பிலிருந்து ஒரு பங்கினை அளிப்பதாக வாக்கு வாக்குறுதி அளித்ததால் நாம் அந்த வீடியோவை வெளியெடுத்து விட்டோம். இதேபோல் அனைவருக்கும் நடக்கும் என்பது சொல்ல இயலாது. ஆகவே நான் முன்பு குறிப்பிட்டது போல நீங்கள் கார்கோ அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தால் நிறுவனத்தை நல்ல விதமாக விசாரித்து கொண்டு தாங்கள் அனுப்பக்கூடிய பொருள்களை தெளிவாக பேப்பரில் எழுதி கொண்டு சட்டத்துக்கு உட்பட்ட பொருள்களை மட்டும் நீங்கள் அதில் அனுப்ப வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு பணம் குறைக்க வேண்டும் என்பதற்காக அதில் உள்ள பொருள்களை மறைத்து நீங்கள் அனுப்புவதால் ஏதோ பல நேரங்களில் புழுக்களை போய் சேர்ந்துவிடும். பல நேரங்களில் தவறுவதற்கு வாய்ப்பு உண்டு. பிறகு அதிலிருந்து நீங்கள் உரிமை கோர முடியாத ஒரு நிலை ஏற்படும். எனவே ஒரு தினார் இரண்டு தினாருக்கு நீங்கள் பார்த்துவிட்டு எதையும் மறைத்து அனுப்பாமல் தெளிவாக உள்ளதை உள்ளபடி எழுதி அவர்கள் பில்லு போடும்போதே இந்த இந்த பொருள் அதில் உள்ளது என்று குறிப்பிட குறிப்பிட்டு எழுதி அனுப்புங்கள். அதுவே சிறந்த வழியாக இருக்கும். இது போன்ற யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் நமது சேனலின் அட்மினை தொடர்பு கொள்ளுங்கள். தங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை வழங்கப்படும். எனவே இனி வரும் காலங்களிலாவது நீங்கள் அனுப்பக்கூடிய பொருள்களை ஒரு ஸ்டாண்டர்ட் கம்பெனியில் அனுப்புங்கள். தெளிவான முறையில் நீங்கள் பதிவெடுத்து கொண்டு வீடியோ அல்லது ஃபோட்டோஸ் போன்ற பதிவுகளை எடுத்து ஆவணப்படுத்திவிட்டு உங்கள் பொருள்களை அனுப்புவது சிறந்த வழியாக இருக்கும். எனவே நாம் எடுத்த முயற்சியில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நல்லதொரு வெற்றியை கொடுத்திருக்கின்றான். துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மேலும் ஒரு காணலில் இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன்.